வணக்கம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகருக்கு விளக்கு போட்டிருந்தேன். நான் எப்போவுமே செவ்வாய்க்கிழமை தோறும் போட்டுட்ருப்பேன். நான் கிராண்டாலாம் பண்ண மாட்டேன். சிம்பிளாக என்னால் முடிஞ்சது சாமிக்கு பிரசாதம் ஒரு தீபம் ஏற்றி வைப்பேன். அது மட்டும்தான் செய்வேன். இன்றைக்கி வந்து அமாவாசை மூன்றாம் பிறை அப்படிங்கிறதுனால அந்த சாமி முன்னாடி வந்து காயின்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ரூபாய் நோட்டை வச்சு பூஜை பண்ணக்கூடாதுங்கிறதுனால காயின்ஸ் வச்சு பூஜை பண்ணேன். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி மூன்றாம் பிறைங்கும்போது நம்ம என்ன காரியம் செஞ்சாலும் வளர்ச்சி அடையும்னு சொல்லுவாங்க. அதனால தான் அமாவாசை மூன்றாம் நாள் வந்து இந்த லேடிஸ்லாம் ஹேர் கட் பண்ணுறது, இந்த மாதிரி செடி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் கண்டிப்பாக பண்ணுவோம். ஏன்னா அது வளர்ந்துக்கிட்டே போகும் அப்படிங்கிறதுனால. அதனால் நான் கேள்விப்பட்ட, எனக்கு ஒருத்தங்க சொன்னாங்க, இந்த மாதிரி காயின்ஸ் வச்சு நான் வளர்பிறை தோறும் நான் பண்ணிகிட்ருக்கேன், அதாவது மூன்றாம் பிறை தோறும் நான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அதை பண்ணணும் ஆசை. அதனால தான் நான் உங்கள் கூடயே அந்த விஷயத்த ஷேர் பண்ணேன். ஆனால் நான் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு நான் அதை செஞ்சேன். அதை உங்ககிட்ட காமிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதனால தான் நான் விநாயகர் வச்சுருக்கேன், பக்கத்தில் முருகர், வேல் வச்சுருக்கேன், நட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், சாமிக்கு பிரசாதமாக தீபம் முன்னாடி ஏற்றி வச்சுருக்கேன், மயில் ஸ்டென்சில் வச்சு கோலம் போட்டு வச்சுருக்கேன், அப்புறம் முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சுருக்கேன், கந்த சஷ்டி படித்தேன். இதுதாங்க இன்றைக்கி நான் செவ்வாய்க்கிழமை பண்ணது. இது மட்டும் இல்லை, நான் செவ்வாய்க்கிழமை தோறும் பண்ணுவேன். நான் எப்போவுமே சாமிக்கு அந்த ஒரு செயினை போட்டு வச்சுட்டு எப்போவுமே பூஜை பண்ணுவேன். இன்றைக்கி மூன்றாம் பிறைங்கிறதுனால காயின்ஸ் வச்சு பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக நான் பண்ணேன். அதோட வீடியோ தான் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நீங்களும் அந்த மாதிரி அமாவாசை தோறும் இந்த மாதிரி நீங்கள் அந்த செவ்வாய்க்கிழமை அமையிறது ரொம்ப விசேஷங்கிறதுக்காக தான் உங்களை நான் பண்ண சொல்லியிருந்தேன். இது எத்தனை பேர் இந்த வீடியோ பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஃபைனலாக பூஜை முடிச்சிட்டேன். நான் இதுதான் இந்த மாதிரி தான் சிம்பிளாக தாங்க நான் பூஜை பண்ணுவேன். எனக்கு ரொம்ப கிராண்டாலாம் பண்ண தெரியாது. எனக்கு முருகருக்கு பண்ணணும்னு ஒரு ஆசை. அதனால் செவ்வாய்க்கிழமை தோறும் நான் முருகருக்கு இப்படி தான் ஒரு தீபம் ஏற்றி வச்சு நான் பூஜை பண்ணுவேன். வெத்தலை தீபம் போடணும்னு ஆசை. நான் கண்டிப்பாக போடும்போது உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன்.